வேரின் விசை கதாபாத்திரங்கள். அர்ஜுன், முன்னாள் இராணுவ நுண்ணறிவு அதிகாரி, தற்போது சமூக ஆர்வலராக அமைதியான வாழ்க்கை வாழ்பவர். கூர்மையான புத்தி, தேசப்பற்று மிக்கவர். மாயா, பிரபலமான உணவு வலைப்பதிவர், ஃபுட் விளாகர், சுறுசுறுப்பான தைரியமான பெண். பஜ்ஜி பாண்டி, அர்ஜுனின் நண்பன், உணவு பிரியர், எந்த புதிய கடை திறந்தாலும் முதலில் சென்று சுவைப்பவர். அமைச்சர் ஆதிமூலம், ஊழல் அரசியல்வாதி, தனது அதிகாரத்தை தவறாக பயன்படுத்துபவர். மிஸ்டர் கிராஃபோர்ட், குளோபல் பைட்ஸ் நிறுவனத்தின் தலைவர், வெளியில் இனிமையாக பழகும் கொடூரமான சிந்தனையாளர். AGENT சிவா, ஆதிமூலத்தின் வலது கை, வெளிநாட்டு நிறுவனத்தின் திட்டங்களை செயல்படுத்தும் உள்ளூர் ஆள். காட்சி 1. இடம்: சென்னையின் பரபரப்பான ஒரு தெரு. காலை நகரின் மையத்தில் புதிதாக திறக்கப்பட்ட குளோபல் பைட்ஸ் என்ற டீ கடை வெளிநாட்டு கேஃபே ஷாப் போல நேர்த்தியாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. மக்கள் கூட்டம் அலைமோதுகிறது. பஜ்ஜி பாண்டி கையில் கேமராவுடன் மாயாவை பின்தொடர்கிறான். பாண்டி: மாயா மேடம், சீக்கிரம் வாங்க. இன்னைக்கு இந்த கடை ஒரு புடி புடிச்சிடணும். இவனுங்க போடுற டீயும் கட்லெட்டும் சொர்க்கம் மாதிரி இருக்கு. மாயா சிரித்துக்கொண்டே, இருடா பாண்டி, ஒரு விளாகர்னா அதுக்குன்னு ஒரு பில்டப் வேணாமா? ஹாய் மக்களே, இன்னைக்கு நாம எங்க வந்திருக்கோம்னா அப்படின்னு ஆரம்பிக்கணும். மாயா தனது கேமராவை ஆன் செய்து பேச ஆரம்பிக்கிறாள். கடைக்குள் கூட்டம் நிரம்பி வடிகிறது. கடையின் ஓரத்தில் கிழிந்த உடையுடன் ஒரு மனநலம் பாதித்தவர் போல் ஒருவர் அமர்ந்திருக்கிறார். ஆனால் அவர் கண்கள் கடையின் ஒவ்வொரு அசைவையும் கவனிக்கிறது. காட்சி 2. இடம்:
அர்ஜுனின் வீடு.
அதே நாள் இரவு அர்ஜுன் தனது லேப்டாப்பில் தீவிரமாக ஏதோ படித்துக் கொண்டிருக்கிறான். சுவரில் அவனது இராணுவ பதக்கங்கள் மாட்டப்பட்டுள்ளன. அப்போது செய்தி சேனலில் ஒரு பிரேக்கிங் நியூஸ். செய்தியாளர்: பிரபல தொழிலதிபர் திரு ராஜேந்திரன் இன்று காலை மாரடைப்பால் காலமானார். அவர் தினமும் காலையில் நடைபயிற்சி முடித்துவிட்டு குளோபல் பைட்ஸ் கடையில் டீ அருந்துவது வழக்கம் என்பது குறிப்பிடத்தக்கது. அர்ஜுன் செய்தியை பார்க்கிறான். அவன் முகத்தில் ஒரு சிறு சந்தேகம் எழுகிறது. காட்சி 3. இடம்: அமைச்சர் ஆதிமூலத்தின் பங்களா. இரவு. அமைச்சர் ஆதிமூலம் மிஸ்டர் கிராஃபோர்டுடன் மது அருந்திக் கொண்டிருக்கிறார். ஆதிமூலம்: கிராஃபோர்ட், இந்த ராஜேந்திரன் சாவு எந்த பிரச்சனையும் உருவாக்காதில்ல? கிராஃபோர்ட் சிரித்துக்கொண்டே, Don't worry minister, it's just a mild heart attack. நம்ம ஃபார்முலா பெர்ஃபெக்டா வேலை செய்யுது. மக்கள் நம்மளோட உணவை சாப்பிடுவாங்க. அடுத்த நாள் காலையில அவங்க யூஸ் பண்ற டூத் பேஸ்ட்ல இருக்கிற சோடியம் ஃப்ளோரைடும் நம்ம உணவுல இருக்கிற எக்ஸ் கெமிக்கலும் ரியாக்ட் ஆகி கார்டியாக் அரெஸ்ட் உருவாக்கும். யாருக்கும் சந்தேகம் வராது. We are just testing our new bio agent. Adhimoolam: எனக்கு என் கமிஷன் வந்தா சரி. கிராஃபோர்டு ஒரு பெட்டியை தள்ளுகிறான். அதில் கட்டுக்கட்டாக பணம். ஆதிமூலம் பேராசையுடன் பார்க்கிறான். கிராஃபோர்டின் கண்ணில் இருக்கும் ரகசிய கேமரா அதை பதிவு செய்கிறது. காட்சி 4. இடம்: குளோபல் பைட்ஸ் கடை. அடுத்த நாள் அர்ஜுன் கடைக்கு வருகிறான். பாண்டியும் மாயாவும் அங்கே இருக்கிறார்கள். பாண்டி: வா மச்சான் அர்ஜுன், இங்க டீ குடிச்சா யமனே வந்தாலும் எந்திரிச்சு ஓடிடுவான். அவ்வளோ டேஸ்ட். அர்ஜுன் சுற்றுமுற்றும் பார்த்தபடி, அப்படியா? அர்ஜுன் ஒரு டீயும் ஒரு கட்லெட்டும் வாங்குகிறான். அதை சாப்பிடுகிறான். மாயா அவனை விசித்திரமாக பார்க்கிறாள். மாயா: என்ன?
என்ன அர்ஜுன், திடீர்னு டீ கடை பக்கம்?
அர்ஜுன்: உன்னோட பிளாக் பார்த்தேன். இந்த இடம் ரொம்ப பிடிச்சிருந்து, அதான் வந்தேன்.
அர்ஜுன் மாயாவிடம் இயல்பாக பேசிக்கொண்டே கடையின் ஊழியர்கள், அவர்களின் செயல்பாடுகள், மூலப்பொருட்கள் வரும் வழி என அனைத்தையும் தன் இராணுவ பயிற்சி பெற்ற கண்களால் ஸ்கேன் செய்கிறான். காட்சி 5. இடம் அர்ஜுனின் வீடு. அடுத்த நாள் காலை. அர்ஜுன் காலையில் வேப்பங்குச்சியால் பல் துலக்கிக் கொண்டிருக்கிறான். அவன் ஆரோக்கியமாக எந்த பாதிப்பும் இல்லாமல் இருக்கிறான். அதே நேரம் கிராஃபோர்டின் ரகசிய லேப்பில் ஒரு விஞ்ஞானி. சார், நேத்து நம்மளோட உணவை சாப்பிட்ட டார்கெட் லிஸ்ட்ல ஒருத்த மட்டும் உயிரோட இருக்கான். அவன் பேரு அர்ஜுன். Crawford, what? How is that possible? அவன் அட்ரஸ கண்டுபிடிங்க, அவனை ஃபாலோ பண்ணுங்க. காட்சி 6. இடம் ஒரு பூங்கா. மாலை அர்ஜுனும் மாயாவும் சந்தித்துக் கொள்கிறார்கள். அர்ஜுன், மாயா, நீ குளோபல் பைட்ஸஸ் பத்தி இனிமே வீடியோ போடாத. அது ஆபத்தான இடம். மாயா, என்ன அர்ஜுன் சொல்ற? அது ஒரு சாதாரண கடை. உனக்கு ஏன் இந்த சந்தேகம்? அர்ஜுன், சில சாவுகளுக்கும் அந்த கடைக்கும் தொடர்பு இருக்குன்னு நான் சந்தேகப்படுறேன். மாயா நம்பாமல், இது ரொம்ப சினிமாத்தனமா இல்ல? உன்னோட ஆர்மி புத்தி இன்னும் போகல. அவள் கோபமாக புறப்பட்டுச் செல்கிறாள். அர்ஜுன் பெருமூச்சு விடுகிறான். அப்போது தூரத்தில் AGENT சிவா அர்ஜுனை புகைப்படம் எடுக்கிறான். காட்சி 7. இடம் இணையம். இரவு. ஒரு கருப்பு திரையில் குரல் மட்டும் பதிவாகிறது. குரல் மாற்றி பேசுகிறான் அர்ஜுன். அவனது புனைப்பெயர் சாணக்கியன். அர்ஜுனின் குரல் சமூக வலைதளத்தில்.
அர்ஜுனின் குரல் சமூக வலைதளத்தில். இந்திய ராணுவத்தின் கவனத்திற்கு, நம் நாட்டிற்குள் அந்நிய சக்தி ஒன்று தேநீர் கடைகள் மற்றும் ஹோட்டல்கள் என்ற போர்வையில் ஊடுருவியுள்ளது. அவர்களின் நோக்கம் நம் மக்களை தங்கள் மருந்து பரிசோதனைக்கு எலிகளாக பயன்படுத்துவது. அவர்கள் மெல்ல கொள்ளும் விஷத்தை உணவில் கலந்து அதன் விளைவுகளை ஆராய்ந்து வருகிறார்கள். அவர்களுக்கு பாதுகாப்பு வழங்குவது நம் நாட்டிலே இருக்கும் ஒரு துரோகி, ஒரு அரசியல்வாதி. அந்த வெளிநாட்டு நிறுவனத்தின் ஆட்கள் யார், அவர்கள் எந்த நாட்டைச் சேர்ந்தவர்கள் என்பதற்கான துப்புகளை தருகிறேன். அவர்களை அடையாளம் காணுங்கள். அந்த அரசியல்வாதி யார் என்று தெரிந்தால் அவனது சொத்துக்களை முடக்குங்கள். அவர்கள் நடத்தும் கடைகளை தடை செய்யுங்கள். மக்களே, உங்களுக்கு தெரிந்த சந்தேகத்திற்கிடமான தகவல்களை ரகசியமாக சிபிஐக்கு அனுப்புங்கள். இது நம் நாட்டின் பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட விஷயம். விழித்திருங்கள். இந்த வீடியோ இணையத்தில் காட்டுத்தீயாக பரவுகிறது. ஆதிமூலம் மற்றும் கிராஃபோர்டு அதிர்ச்சி அடைகிறார்கள். காட்சி 8. இடம் மாயாவின் வீடு. இரவு. மாயா சாணக்கியன் வீடியோவை பார்க்கிறாள். அவளுக்கு அர்ஜுனின் நினைவு வருகிறது. அவள் போனில் குளோபல் பைட்ஸ் உணவை சாப்பிட்டு இறந்தவர்களின் பட்டியலை ஆராய்கிறாள். அவர்கள் அனைவரும் அடுத்த நாள் காலையில்தான் இறந்திருக்கிறார்கள் என்பதை உணர்கிறாள். அவள் முகம் பயத்தில் வெளிறிப் போகிறது. காட்சி 9. Action and twist. இடம் ஒரு பாழடைந்த கிடங்கு. இரவு. அர்ஜுன் கிராஃபோர்டின் ஆட்களால் கடத்தப்படுகிறான். AGENT சிவா அவனை விசாரிக்கிறான். சிவா, எப்படிடா தப்பிச்ச? அந்த சாப்பாட்டை சாப்பிட்டு இன்னும் எப்படி உயிரோடு இருக்க? அர்ஜுன் சிரித்துக்கொண்டே, உங்க ஃபார்முலால ஒரு சின்ன
உங்க ஃபார்முலால ஒரு சின்ன தப்பு இருக்கு.
அப்போது அங்கு வரும் கிராஃபோர்ட் அர்ஜுனை பார்க்கறான். Tell me, what's a mistake? உங்க கெமிக்கல் டூத் பேஸ்ட்ல இருக்கிற ஃப்ளோரைட் கூட ரியாக்ட் ஆனா தானே சாவானுங்க. நான் யூஸ் பண்றது
வேப்பங்குச்சி இயற்கையோட சக்தி முன்னாடி உன்ன சயின்ஸ் எல்லாம் சும்மா. அதிர்ச்சியில் உரைகிறான். அந்த நேரம் பார்த்து மாயா பாண்டியின் உதவியுடன் போலீசுக்கு தகவல் கொடுத்துவிட்டு அந்த இடத்திற்கு வருகிறாள். அங்கே ஒரு பெரிய சண்டை நடக்கிறது. அர்ஜுன் தன் ராணுவ திறமையால் கிராஃபோர்ட்டின் ஆட்களை பந்தாடுகிறான். மாயா கிராஃபோர்ட்டின் ரகசிய ஃபைல்களை அவன் லேப்டாப்பில் இருந்து காப்பி செய்கிறாள். அதில் ஆதிமூலம் பணம் வாங்கும் வீடியோ, ஆட்களை மிரட்டி வேலை வாங்கும் வீடியோக்கள் என அனைத்தும் இருக்கிறது. சரியான நேரத்தில் போலீஸ் உள்ளே நுழைகிறது. கிராஃபோர்ட் மற்றும் அவனது ஆட்கள் கைது செய்யப்படுகிறார்கள். அடுத்த நாள் அமைச்சர் ஆதிமூலம் பத்திரிகையாளர் சந்திப்பில் சாணக்கியன் ஒரு தேச துரோகி என்று பேட்டி கொடுத்துக் கொண்டிருக்கிறான். அந்த முகமூடி கொள்ளையினை விரைவில் பிடிப்போம். அப்போது பின்னல் உள்ள பெரிய திரையில் ஆதிமூலம் கிராஃபோர்ட்டிடம் பணம் வாங்கும் வீடியோவும் மற்ற ரகசிய வீடியோக்களும் ஓடுகின்றன. மாயா அதை நேரலை செய்கிறாள். அனைவரும் அதிர்ச்சியில் உறைய ஆதிமூலம் தப்பிக்க முயல்கிறான். வாசலில் அர்ஜுன் கம்பீரமாக நிற்கிறான். Minister game over. CBI அதிகாரிகள் ஆதிமூலத்தை கைது செய்கிறார்கள். ஒரு வாரம் கழித்து அர்ஜுனும் மாயாவும் கைகோர்த்தபடி அமர்ந்திருக்கிறார்கள். பாண்டி அவர்களுக்கு முன்னால் பஜ்ஜி சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறான். மச்சான், இனிமே எந்த கடையில சாப்பிட்டாலும் காலையில வேப்பங்குச்சியில தான்
பல் தேக போறேன். அர்ஜுனும் மாயாவும் சிரிக்கிறாங்க.
மாயா அர்ஜுனிடம், நீங்க மட்டும் இல்லனா? அர்ஜுன், நான் இல்ல மாயா, நம்ம வேப்பங்குச்சி. சில சமயம் பெரிய பிரச்சனைக்கான தீர்வு நம்ம வேர்லயே இருக்கும். அர்ஜுன் மாயாவின் கைகளை இன்னும் இறுக்கமாக பற்றிக் கொள்கிறான். கேமரா மெதுவாக உயர்ந்து அந்த வேப்ப மரத்தையும் அதன் பின்னால் இருக்கும் இந்திய கொடியையும் காட்டி படம் நிறைகிறது. சுபம்.